Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா, உடையாம்பட்டி மெயின் ரோட்லேருந்து, அதாவது உடையாம்பட்டி ரிங் ரோட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடத்துல ஒரு பத்து சதுரத்தில் கட்டப்பட்ட ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு ஹவுஸை பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். இந்த ஹவுஸ் தான் அது பிராண்ட் நியூ பில்டிங்கு. இந்த ஹவு இந்த வீடு வந்து சிட்டிக்குள்ளே இருந்துச்சுன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. மெட்டீரியல்லாம் ரொம்ப குவாலிட்டியான மெட்டீரியல் போட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்கும். இதில் ஃபுல்லாக ஃபர்னிச்சர் ஃபிட்டிங்ஸோடு கொடுப்பாங்க. ஒரு பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமு, நல்ல வென்டிலேஷன் இருக்கும். இன்டீரியர் ஒர்க்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருப்பாங்க. இது ஒரு ஸ்டாண்டர்டான கம்பெனி. இவங்க வந்து ஒரு பில்டரு. இவங்க இவங்க பண்ணுற மாதிரி மற்ற ஆளுங்க இவ்வளோ சிறப்பாக பண்ணுறதில்ல. ஒன்று ஒன்றே இவங்க பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. இதில் இருக்க நிறைய ப்ளஸ் சொல்லிகிட்டே போகலாம். இதில் இருக்க ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா, மெயின் ரோட்லேருந்து, அதாவது ரிங் ரோட்லேருந்து ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இது ஒன்று தான் ட்ராபேக்னு சொல்லலாம். மற்றபடி எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ அதுவும் சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, பா பாலநகர் இதெல்லாம் ஃபுல்லாகவே வீடுகள், எல்லாமே வீடுகள் வந்துருச்சு. ஸோ இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு கேகே நகர் அதை சார்ந்த பகுதியில் நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது வந்து கிச்சன் பார்த்துட்ருக்கோம் வித் சிம்னியோட. நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது டைனிங் டேபிள். ரொம்ப அழகாக வச்சுருப்பாங்க. கம்மியான விலையில் வருது. இந்த வீட்டுடைய விலை வந்து வெறும் நாற்பத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தோன்னே பிடிக்கும் உங்களுக்கு வீடு. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பட்ஜெட்டில் நம்ம வீடு வாங்க முடியாது. ரொம்ப அழகாக இருக்கும். பிராண்ட் நியூ பில்டிங்கு. இது ஒரு gated community. Interior work, painting colour, tiles, L A to Z எல்லாம் ரொம்ப மைல்டாக இருக்கும். எல்லாமே இங்கிலீஷ் கலரில் இருக்கும். பாத்ரூம், டாய்லெட் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இத்தாலியன் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நல்ல காற்று வசதி இருக்கும். ம அந்த ஏரியா இப்போ இந்த எந்த இடத்துல இந்த இடம் இருக்கோ அந்த ஏரியாவில் நிறைய குடியிருப்புகள் இருக்குது. அதனால் குடியிருப்புகள் மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. வித் கார் பார்க்கிங்கோட ஏரியா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அமைதியான ஏரியா, பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. இதோடைய விலை வந்து நாற்பத்தி அஞ்சு லட்சம் தான் கோட் பண்ணியிருக்காங்க. விருப்பம் இருந்துச்சுன்னா அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.